Hello viewers, நண்பா நம்பீஸ், welcome to Vijay's Movie Talk and welcome to another video. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year two thousand twenty four. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் யாரெல்லாம் ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்காக எதிர்பார்த்துருக்கீங்களோ அனைவருக்கும் இந்த அனைவருக்கும் நல்லா இருந்தவங்களுக்கும் எல்லாத்துக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து நல்லபடியாக அமையட்டும் அப்படின்னு நான் ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்களா இல்லை நாளைக்கு பார்க்க போகிறீங்களான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா செகண்ட் லுக் வரதா ஒரு தளபதி சிக்ஸ்டியோட செகண்ட் லுக் வரதா ஒரு நியூஸு. ஸோ அதனால் அந்த வீடியோ வந்துச்சுன்னா இந்த வீடியோ நாளைக்கு பார்ப்பீங்க, அந்த வீடியோ வரல அந்த லுக் வரலைன்னா இந்த வீடியோ இன்றைக்கி பார்ப்பீங்க. எது எப்படியா இருந்தாலும் சரி வீடியோ கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஓகே, இந்த வீடியோவோட தம்ப்நெயில் பார்த்தோன்னே உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தளபதியோட அந்த இன்சிடெண்ட், அதாவது விஜயகாந்த் டெத்தில் நடந்த அந்த இன்சிடெண்ட், செருப்பால் ஒருத்தர் வந்து வீசி தளபதி அசிங்கப்படுத்தியிருக்கார் அப்படின்னும் போது, ஸோ இதற்கு பின்னாடி வந்து யார் இருப்பாங்க, இவங்க இருப்பாங்களா அவங்க இருப்பாங்களான்னு பல மீடியா பேசிகிட்டு இருந்தாலும் விஜயகாந்த் தொண்டர்கள் தான் செஞ்சுருக்காங்க அப்படின்ற மாதிரியும், ஸோ இதை வந்து உறுதிப்படுத்தியிருக்கார். யார் உறுதிப்படுத்தியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மீசை ராஜேந்தர். அவர் இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டி ஒன்று பார்த்தேன். ஸோ அந்த பேட்டியை பார்த்ததுக்கப்புறமா எனக்கு பல கேள்விகள் வந்து எழ ஆரம்பிச்சிருச்சு. நீ ஏன்டா இப்படிலாம் யோசிக்கிற அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், கேட்கலாம். பட் யோசிச்சு தான் ஆகணும். ஏன்னா அதில் நிறையா விஷயங்கள் இருக்குது. சரி, நான் ஒரு ஃப்ளோலேயே வரேன். நான் தான் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, எப்போயுமே நமக்கு வந்து எடிட்டிங் வீடியோலாம் கிடையாது, சிங்கிள் ஸ்டே டேக்கு தான் அப்படின்னு. ஒரு ஃப்ளோவில் வரும்போது எங்கேயாவது மிஸ் ஆச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்களே கனெக்ட் பண்ணிக்கிங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஜெயிலர் படத்துக்கு அப்புறமா தான் வந்து விஜய் வந்து அதிகமாக மீடியா சோஷியல் மீடியாஸில் வந்து தாக்கப்படுகிறார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும், ரஜினி அவர்கள் ஸ்பீச்சுக்கு அப்புறமா. ஸோ இதில் பல பேர் வந்து விஜய் வந்து தப்பாக பேசலாம், ஓகேங்களா? அவர்லாம் ஒரு சூப்பர் ஸ்டாரா அதுவா இதுவான்னு எப்படி பேசலாம்? ஏன்னா புதுசு புதுசாக ஒன்றும் வர்றாங்க, அவங்களாம் நமக்கு யாருமே முகம் தெரியாது. அதுக்கப்புறமா புது புது பத்திரிகையாளர்களாக வந்து பேட்டி கொடுக்குறாங்க, அவங்களையும் நமக்கு யாருமே தெரியாது. உண்மையை சொல்ல போனால் இந்த செய்யார் பாலு, அந்தணன், இவங்க அவங்களாம் வந்து நிறைய பேர் வந்து எனக்கெல்லாம் வந்து இந்த ஜெயிலருக்கு அப்புறமா தான் தெரியவே ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் இவங்கெல்லாம் இருக்காங்களான்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு யாருமே அறிமுகம் இல்லாதவர்கள் வந்து பேசிக்கிட்டு போகிறாங்க அப்படின்னா அது வேறு விஷயம். பட் இதில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ரஜினிக்கு ஆதரவாக பேசிய ஒரு நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீசை ராஜேந்தர். லியோ படம் ஜெயிலர் ரிப்பீட் பண்ணிக்கிறேன், மீசை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ண ஒரு மனிதர். இவரை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஏன்னா நிறையா படங்களில் பார்த்துருக்கோம், ஈவன் விஜய் படங்கள்லேயே பார்த்துருக்கோம். ஸோ எனக்கு ஒரு டவுட் என்ன வந்துச்சுன்னா, சரி எவனோ பேசுகிறான்ப்பா, அவனா யாரோ ஒருத்தன், சரி ஒருத்தன் பப்ளிசிட்டிக்காக பேசலாம், இல்லை யூடியூப் வியூஸ்க்காக பேசலாம், ரஜினியோட ஃபேனாக கூட இல்லாமல் இருந்தாலும் ஏதாவது பேசணும்னா நமக்கு வியூஸ் வரும், அதில் வருமானம் வருன்றதுக்காக பண்ணுறான் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கலாம். ஓகே, பட் இவர் இவர் ஏன் திடீர்னு ரஜினிக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணிவிட்டு விஜயை எதிர்த்து பேசணும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் இப்போ இந்த இவர் கொடுத்த அந்த பேட்டியெல்லாம் வச்சு எனக்கு பார்க்கும்போது தான் பல கேள்விகள் எழுது அப்படின்னு நான். ஓகே, ஃபஸ்ட் அவர் அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம்.
பேட்டி எடுக்கும்போது இந்த மாதிரி கேட்குறாங்க, விஜய் அவர்கள் வந்து vijayakanth இரங்கலுக்கு வந்தார், ஸோ அவர் மேலே வந்து செருப்பு வீசின சம்பவம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்படியா தெரியாது, அப்படி நடந்துச்சா, நான் எதுவும் பார்க்கல அப்படின்னு ஃபஸ்ட்டு சொன்னார். அதுக்கப்புறம் இல்லை அது எல்லா மீடியாஸ்லேயும் இருக்குன்னு அந்த எதிர்க்க கேள்வி கேட்குற சொல்லும்போது, நான் அங்கே இல்லைங்க, ஆக்சுவலி நான் நானும் இன்னொருத்தர் ஏதோ பேர் சொன்னார், நாங்கள் ரெண்டு பேரும் அந்த டயத்தில் நாங்கள் வந்து ரெஸ்ட் ரூமுக்காக போயிட்டு நான் தண்ணிலாம் குடிக்க போயிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு அவர் விஜய் வந்துட்டு போன டயத்தில் நான் அந்த இடத்துலையே இல்லை. கீழே வரும்போது தான் பயங்கரமாக வந்து தொண்டர்கள்லாம் வந்து நீ வெளில போ வெளில போன்னு கத்திட்டு இருந்தாங்க. அதை கேட்டு என்னப்பா அப்படின்னு விஜய் வந்துட்டு போயிருக்காரு சார் அப்படின்னு சொல்லி என்கிட்ட இன்ஃபர்மேஷன் பண்ணாங்க அப்படின்னு. அதாவது இந்த ஒரு சம்பவம் நடந்ததுக்கான அந்த வீடியோவில் வந்து அந்த வருத்தத்தை தெரிவிக்கிறார். ஸோ அப்படி ஒரு விஷயம்லாம் நடந்திருந்தால் அது வந்து சில டைமில் வந்து விஜயோட மேலே இருக்கிற அந்த ஒரு கோவத்தில் பண்ணியிருப்பாங்க தொண்டர்கள். ஏன்னா நானே கூட பல மீடியாவில் வந்து சொல்லியிருக்கேன், இவர் வந்து நன்றி இல்லை vijayakanthுக்கு வந்து இப்போ இவ்வளோ வளர்த்து விட்ட ஒருத்தர் வந்து இன்னமும் பார்க்காம நானே சொல்லியிருக்கேன்னு இவரே வந்து சொல்லிவிட்டு, அப்படி ஒரு வேளை நடந்திருந்தால் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், விஜய் தேமுதிக சாவை நான் பொதுவாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன், பொத்தாம் பொதுவாக நீங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்கிற வரைக்கும்லாம் ஓகே. பட் எனக்கு இங்கே தான் ஒரு கொஸ்டின் வருது. அதே சம்பவத்தில் rajinikanth அவர்கள் வரும்போது இதே மீசை ராஜேந்தர் கூட இருந்து rajinikanth கூடயே நின்று rajinikanth அவர்கள்ட்ட பேசிட்டு போகிறார். அது வரைக்கும் rajinikanth அவர்கள் வந்து உண்மையாகவே இரங்கலை தெரிவிச்சுட்டு போகிறார். அது வரைக்கும் நீங்கள் கூட இருந்தீங்க, ஓகே, உங்களுக்கு rajinikanth பிடிக்குது, நீங்கள் கூட இருக்கிறீங்கன்னே வச்சுக்கலாம். விஜய் பிடிக்கலைன்னா கூட உங்கள் தலைவருடைய இரங்கலுக்கு விஜய் அவர்கள் வர்றார் அப்படின்னும் போது, விஜய் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு ஸ்டாராக இருக்கார் அப்படின்னும் போது அவருக்கு அந்த இடத்துல எவ்வளோ பெரிய ஒரு விஷயங்களோ ஒரு பாதுகாப்பையோ செஞ்சுருக்கணும். ஓகே, நீங்கள் rajinikanthுக்கு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்றது ஓகே, விஜய்க்கு உங்களுக்கு பிடிக்கல நீங்கள் செய்யலைன்னே கூட வச்சுக்கலாம். பட் இப்படி ஒரு சம்பவமே உங்களுக்கு நடக்கலைன்னு நீங்கள் தெரியலன்னு சொல்கிறீங்க பாருங்கள், இதுதான் இந்த கேள்வி தான் எனக்கு மீசை ராஜேந்தர் மேலே வந்து சந்தேகம் வருது. இதுக்கு பின்னாடி அவர் தான் காரணமாக இருப்பாரோ அப்படின்னு. Because மீசை ராஜேந்தர் வந்து தேமுதிகவோட ஒரு ஆதரவாளர், ஓகேங்களா. விஜய் அவர்களை வந்து பிரேமலதா அவர்களுக்கு பிடிக்கலை அப்படின்றது நம்ம மீடியாலே நிறையா இடத்துல பார்த்துருக்கோம். அவங்க ஒரு இடத்துல விஜய் அவர்கள் வந்து vijayakanth அவர் வழி எடுத்து நடக்கிறாரு, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது பயங்கர கோபமாக வந்து பிரேமலதா பதிலாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ எந்த இடத்துல எனக்கு என்ன தோணும்னா நான் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி தாங்க பார்ப்பேன். ஏன்னா vijayakanth அவர்களுடைய மரணமே ஒரு சஸ்பென்ஸாக இருக்கும்போது, அது வந்து யாருனால எதனால அப்படின்ற மாதிரி ஒரு சஸ்பென்ஸாக இருக்கும்போது, ஏன் இத்தனை வருஷமாக அவர் வந்து ஒரு அடகாக்கிற கோழி முட்டை மாதிரி வச்சுருந்தாங்க அப்படின்ற கேள்விகள்லாம் இருந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த இன்சிடெண்ட்டெல்லாம் நான் வந்து கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பார்க்குறேன். ஏன்னா ரஜினி அவர்கள் ஓகே, அவர் அரசியல் விட்டு இப்போ வெளில போயிட்டார், அதனால அவர் அரசியலுக்குள்ளே வரமாட்டார் அப்படின்ற ஒரு தெளிவு இப்போ மக்களிடத்துல இருக்குது, எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. தேமுதிக vijayakanth இருந்த வரைக்கும் மிகப்பெரிய ஆளுமையான ஒரு கட்சியாக இருந்தது. என்றைக்கு அவர் டவுன்ஃபால் ஆச்சோ அன்னையிலேருந்து தேமுதிக மொத்தமாக போச்சு, ஜஸ்ட் வாஷ் அவுட்டில் இருக்குது. ஸோ இந்த டயத்தில் டிஎம்கே ஏடிஎம்கேவும் ஆல்மோஸ்ட் இப்போ வந்து காணாமல் போன லிஸ்ட்டில் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் மேஜராக இருக்க ஒரு ரெண்டு கட்சின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று டிஎம்கே, இன்னொன்று வந்து நாம் தமிழர் சீமான் அவர்கள் வந்து பெரிய லெவலில் போயிட்டுருக்காரு. இந்த நேரத்தில் எதிர்பார்க்காம இருக்கும்போது, ஸோ இப்போ வந்து இவங்க தான் இருக்கிறாங்க, அடுத்து நம்ம வந்துடலாம்னு நினச்சிருக்கலாம். இல்லைன்னா வந்து விஜயகாந்தோடைய அந்த பேருக்காகவும் பப்ளிசிட்டிக்காகவும் ஏதோ ஒரு கூட்டணி ஃப்யூச்சரில் கெட்ட கிடைக்கலாம் அப்படின்லாம் வந்து நினச்சிருக்கலாம். இல்லைன்னா விஜயகாந்த் அவர்கள் இறக்கிறதே வந்து இறந்ததுக்கப்புறமா அந்த சிம்பத்தியில் நம்ம லேடியாக இருக்கும்போது நமக்கு எப்படி இப்போ ஜெயலலிதா அவர்களுக்கெல்லாம் ஓட்டு கிடைச்சதா, ஸோ அந்த மாதிரி நமக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்லாம் ஒரு கூட்டி கழித்து கேல்குலேஷன் போட்டு வச்சுருந்துருப்பாங்க. அந்த நேரம் திடீர்னு எதிர்பார்க்காம விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ள குதிக்கிறார், குதிச்சிட்டார் அப்படின்னும் போது, இன்னும் குதிக்கலை, முழுசா சேவையெல்லாம் செஞ்சிட்ருக்காப்புல, குதிக்கிறார் அப்படின்னும் போது இதை எப்படி வந்து அவாய்ட் பண்ணுறது? ஏன்னா விஜய்க்கு இருக்க ஃபேன், அந்த விஜய்க்கு இருக்க ஃபேம ஃபேம்ன்றது வந்து வேறு லெவல், அது எல்லாருக்குமே தெரிஞ்சது. அப்போ இவர் உள்ளே இறங்கினார்னா டேமு தேமுதிமுகலாம் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். விஜயகாந்த் இருந்தால் மட்டும்தான் அது, விஜயகாந்த் இல்லைன்னா அதுக்கப்புறம் அந்த கட்சியை போய் யாரும் பெருசாக நோட் பண்ண போகிறதும் கிடையாது, பிரேமலதா அவர்களே வந்தாலும் அதெல்லாம் பெருசாக கண்டுக்க போகிறதும் கிடையாது யாருமே. ஸோ அப்படி இருக்கும்போது இவர் உள்ளே வர்றாரு அப்படின்னா இவரை டார்கெட் பண்ணுறது மூலிமா தேமுதிகவை ஹைலைட் பண்ணலாம். ஒன்று எப்படின்னா, விஜய் அவர்களை வந்து இந்த மாதிரி இப்போ விஜய் அவர்கள் வந்து விஜயகாந்தை பார்க்கறதுக்கு பர்மிஷன் கேட்டும் வீட்டாரால் கொடுக்கப்படலை அப்படின்றது வெட்ட தெளிவாக தெரிஞ்சாலுமே விஜய் அவர்கள் போய் பார்க்கல அப்படின்ற விஷயத்தை தான் வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருந்தார். யார்? மீசை ராஜேந்தர். எல்லா இடங்கள்லையுமே நன்றி கெட்டவர், விஜய்க்கு வந்து வளர்த்து விட்டலை வந்து பார்க்குற நன்றி இல்லை, இன்றைக்கி அதே மாதிரி தான் ரஜினி கிட்ட அவர் வந்து போட்டி போடுறார் அப்படின்னு மீசை ராஜேந்தர் வந்து இப்போ பேட்டி கொடுத்துட்டே இருக்கார். ஸோ இந்த பேட்டி வந்து என்ன ஆகுது, எல்லாருடைய விஜயகாந்த் தொண்டர்கள் மனசில் போயிட்டு ஓ விஜய் வந்து இப்படி நன்றி இல்லாதவர் அப்படின்ற அந்த பதிவை வந்து ப ஏற்படுத்துகிறாங்க ஒன்று. இன்னொன்று யார்? தேமுதிக. ஸோ கட்சி பேர் மறக்காமல் இருக்கிறதுக்கு விஜயை வந்து ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் என்னவா விஜயை வந்து மட்டம் பண்ணி அவங்க வந்து அவங்களோட பேரை யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் எனக்கு இந்த இடத்துல புலப்படுது. ஸோ ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மீசை ராஜேந்தர் பேட்டியில் என்ன சொல்லியிருப்பார்னா, விஜயகாந்த் அவர்கள் அக்டோபர் மாதம் போய் நாங்கள் ஃபேமிலியோடு பார்த்தோம், என் பையன் எம்டி படிக்கிறதுக்கு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு நான் அவரை பார்த்தே ஆகணும்னா அதனால் அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கி பிரேமலதா பர்மிஷன் வாங்கி நாங்கள் போய் பார்க்குறோம், அவர் வந்து ஒரு பதிமூணாயிரத்துக்கு சென்டெல்லாம் கொடுத்து அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லி ராஜேந்தர் அவர்களே வந்து அவர் வாய்ஸில் வந்து பதிவு பண்ணுறாருங்க. ஸோ நீங்கள் கட்சிக்காரராக இருக்கிறனால பிரேமலதா ஒத்துக்கிட்டாங்கன்னே வச்சுக்கோங்க. பட் விஜய் அவர்கள் விஜயகாந்தோட வாழ்க்கையில் விஜயகாந்த் வாழ்க்கைக்கு ஒளியேற்றி வச்சது விஜயோட அப்பா எஸ்ஏசி. கிட்டத்தட்ட பதினெட்டு பத்தொம்போது படங்கள் வந்து எஸ்ஏசி கூட விஜயகாந்த் நடிச்சிருக்காரு. ஒரே ஒரு படத்தில் விஜய் கூட செந்தூர பாண்டியில் நடித்து விஜய் கையை பிடிச்சி தூக்கி விட்டதை நீங்கள் மிகப்பெரிய விஷயமா சொல்கிறீங்க அப்படின்னா, பத்தொம்போது படங்களை கண்டினியூவாக கொடுத்து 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 விஜயகாந்த் அந்த இடத்துல கொண்டு வந்து உட்கார வச்சது யார்? எஸ்ஏசி தானே. சரி, விஜயை கூட விடுங்க, வி அப்போ எஸ்ஏசியோட மயன் உங்கள் ஹஸ்பண்டை பார்க்கணும், விஜயகாந்தை பார்க்கணும்னு கேட்கும்போது பார்க்கணுன்னு ஆசைப்படுறாரு அப்படின்னா அவரை ஏன் நீங்கள் அனுமதிக்கலை?
குடும்பத்தோடு ராஜேந்திர வந்து விஜயகாந்தை பார்க்கறதுக்கு அனுமதிக்க முடிகிற தேமுதிமுக பிரேமலதா மேடம் அவர்களால் விஜய் அவர்களை ஏன் அனுமதிக்க முடியலை? ஒரே ஒரு கொஸ்டின் தான். அவர் சிங்கிளாக கூட போய் பார்த்துட்டு வந்தால் அவர் இன்னும் வர வீட்டுக்குள்ளே வந்து சிங்கிளாக தானே வர போகிறாரு. மொத்த கூட்டமும் வெளியில் வந்தாலும் வீட்டுக்குள்ளே வரும்போது சிங்கிளாக தானே வர போகிறாரு. பத்தடி டிஸ்டன்ஸில் உட்காந்து கூட பார்க்கலாமே. அப்படி ஒன்றும் இன்ஃபெக்ஷன் வந்துட போகிறது கிடையாது. ஸோ அப்படி இல்லைன்னா டிஸ்இன்ஃபெக்டட் பண்ணிட்டு கூட விடலாமே நீங்கள். ஸோ இந்த மாதிரி பல கேள்விகள் நம்ம வந்து கேட்க முடியுது. ஸோ அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு எங்கே போச்சு நன்றி? இன்றைக்கி விஜயகாந்த் வளர்த்து விட்டார், விஜயகாந்த் வளர்த்து விட்டார், விஜயகாந்த் வளர்த்து ஒரு படம் தான்மா, ஒரே ஒரு படம் தான். சப்போஸ் அந்த படம் இல்லைன்னா கூட விஜய் அவர்கள் தட்டி தடுமாறி எப்படியோ வந்திருப்பார். மேபி விஜய் அவர்கள் கூட விஜயகாந்த் நின்னது அவர் வளர்த்து விட்டது உண்மைதான் வச்சுக்கிட்டா கூட ஒரு படம் தான். ஆனால் பத்தொம்போது படத்தில் வளர்த்து விட்ட எஸ்ஏசி அவருடைய மயனுக்கு நீங்கள் கொடுத்த மரியாதை என்ன? அதுதான் இங்கே கேள்வி. அப்போ நீங்கள் அந்த மரியாதையும் கொடுக்கல. ஸோ நீங்கள் மரியாதை கொடுக்கல, ஆனால் ஒருத்தட்ட மரியாதை எதிர்பார்க்குறீங்க, பரவாயில்ல. ஸோ அப்போ இந்த இடத்துல விஜய் அவர்களை மட்டம் தட்டி மேலே கொண்டு வர்றதுக்கான மீன்ஸ் அவங்க கட்சியை மேலே இல்லை பிரபலப்படுத்துறதுக்கு இல்லை ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்கு நம்ம மைண்டில் இப்போ அதை பற்றி பேசுகிறோம் பாருங்க. இல்லை இவ்வளோ நாள் அந்த தேமுதிக பற்றி நம்ம யாருமே பேசினது கிடையாது. பட் இன்றைக்கி டிஎம்டிகே வந்து பேசுகிறோம் நம்ம. ஸோ இந்த பேசுகிறதுக்கான வேலையை மீசை ராஜேந்தர் ரொம்ப ஸ்மார்ட்டாக rajinikanth அவர்களை வச்சு விஜயை டார்கெட் பண்ணி பேசி இந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டாரோ அப்படின்னு ஒன்று தோணுது. சரிப்பா, நம்ம இவ்வளோ பேசிட்டோம். ஆனால் இருந்தாலும் ஆடியோ சக்ஸஸ் லியோ சக்ஸஸ் மீட்டில் வந்து விஜய் வந்து எல்லாத்துக்கும் ஒரு முட்டுப்புள்ளி வச்சுட்டு போயிட்டார். கேப்டன்னா அது விஜய் தான் அப்படின்னு முட்டுப்புள்ளி வச்சுட்டு போயிட்டார். ஸோ இப்போ என்ன பண்ண முடியும்? அடுத்து விஜய் அவர்கள் விஜயகாந்தோட இரங்கலுக்கு வரமாட்டார் அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு டாக் போச்சு அந்த இறந்த அன்னைக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நைட்டே விஜய் அவர்கள் வந்து அவருடைய இரங்கலை வந்து காமிச்சிட்டு போனது. வந்துட்டார், அங்கே வர்றாருன்னு தெரியும் போது எல்லாருக்குமே ஒன்றும் பண்ண முடியாது, வர்றவர் வந்து அவாய்ட் பண்ண முடியாது. பட் இங்கே தான் நான் கேள்வி கேட்குறேன். அப்போ அவ்வளோ பெரிய ஒரு ஸ்டார் வரும்போது மீசை ராஜேந்திரன் நீ எங்கே போன? உனக்கு எப்படி தெரியாமல் போச்சு விஜய் அவர்கள் வர்றது? ஏன் விஜய் அவர்கள் வரும்போது தான் உனக்கு ஒன்றுக்கு வந்துச்சா இல்லை ரெண்டுக்கு வந்துச்சா? இந்த கேள்விகள்லாம் வருது. சரி, மேலே போயிட்டு கீழே வந்ததுக்கப்புறமா தொண்டர்களை கற்றுக்கிட்டு இருந்தாங்க, அப்போ தான் விஜய் வந்துட்டு போயிட்டாருன்னு சொல்கிற அப்படின்னா உன்னுடைய தலைவனுடைய இரங்கலுக்கு தானே வந்திருக்கார் விஜய். ஸோ உண்மையாலுமே நீ மன்னவன் நல்ல மனுஷனாக இருந்தால் விஜய் அவர்கள் நம்பர் உங்கள்ட்டலாம் இருக்கலாம்ல, இல்லை ஒரு பிஓ யாரோ ஒருத்தர் நம்பர் இருக்கும்ல, அவங்களுக்கு மெசேஜ் பண்ணியாது இந்த மாதிரி தலைவர் சம்பவத்தில் இப்படி நடந்துருச்சு, தொண்டர்கள் இப்படி செஞ்சிருந்தாங்கன்னா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு நீ யாருக்காவது மெசேஜ் பண்ணியிருக்கலாமே. பட் நீ பேட்டியில் என்ன சொல்கிறேன்னா அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சா எனக்கு தெரியலையே அப்படின்னு ஒரு ரியாக்ஷன் கொடுக்குற. அப்போ இதில் என்ன இருக்குன்னா எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா அதை செய்ய சொல்லிட்டு தான் நீ போனியா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. சரிப்பா, நீ செய்ய சொல்லிட்டு போகலன்னே வச்சுக்க, ஆனால் ஒரு சம்பவம் நடந்தால் நீ ஏதாவது கேட்டிருக்கணும், மறுப்பு தெரிவிச்சிருக்கணும், சரி இல்லைன்னா வந்து மன்னிப்பாவது கேட்டிருக்கணும் மனித இருந்திருந்தா.
ஆனால் நீங்கள் என்ன பிளான் பண்ணீங்க? அந்த சம்பவத்தில் அந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டை பண்ணி ஸோ அதுக்கு ஏதாவது விஜய் ஃபேன்ஸோ விஜய் மக்கள் இயக்கமோ எதிர் ரியாக்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னு கூட நீங்கள் நினச்சிருக்கலாம். பட் அந்த இடத்துல தான் நீங்கள் திருப்பி ஃபெயில் ஆகிட்டீங்க. எதுவுமே பெரிய ரியாக்ஷனே ஆகலை. ஏன்னா அடுத்த நாள் நெல்லையில் போயிட்டு மக்களுக்கு வாரி வழங்குறதுக்கு போயிட்டாப்புல விஜய். vijayakanth என்ன செய்யணும்னு நினச்சாரோ, அவர் இருக்கிற காலகட்டத்தில் செஞ்சாரோ, அதை இன்னும் பெட்டராக செய்யறதுக்கு விஜய் அவர்கள் நெல்லை போயிட்டார். ஸோ என்னதான் நீங்கள் செருப்பை வீசி தூக்கி வீசினாலும் அதெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் விஜயகாந்தோடைய கொள்கையை முழுசாக ஃபாலோ பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜய் தான். ஆனால் vijayakanth இறந்த அன்னைக்கு இந்த சந்தோஷமான நிகழ்ச்சியில் ஒரு உறுதிமொழி எடுப்போம்னு பிரேமலதா மேடம் வந்து பதிவு பண்ணுறாங்க அந்த ஃபியூனரல் டே லாஸ்ட் டே அன்னைக்கு. சரிப்பா வாய் தவறி கூட சந்தோஷம்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை இப்படி கூட எடுத்துக்கலாம்ப்பா, அஞ்சு வருஷமாக கஷ்டப்பட்டு இருக்காரு நம்ம புருஷன், போனது சந்தோஷம் தான் அப்படி சொன்னாங்கன்னு கூட நம்ம நினச்சி போனே வச்சுக்கோங்க. பட் அதற்கான முகாம், அதாவது அவங்க வந்து இறந்துட்டாங்க, அவங்க ரொம்ப கவலைப்படுறாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் பெருசாக தெரியலன்ற மாதிரி மீடியாக்கள் பேசினாலும், ஒரு ஒய்ஃபாக நம்ம இல்லை அவங்க வீட்டு பையனா இல்லை யாரோ அப்படின்னு நினச்சி பார்த்தோன்னு வச்சுங்களேன், ஒருத்தர் ரொம்ப நாள் பெட்டில் கஷ்டப்படுறாரு, ரொம்ப எல்லாத்துக்கும் சிரமப்படுறாருன்னா இப்படி கஷ்டப்படுறதுக்கு போகலாமே போயிடலாமே இப்போ அப்படின்னு நம்ம தோ நினைக்கிறது வந்து மனித இயல்பு. அப்படி நினச்சிக்கிட்டாங்கன்னு கூட வச்சுக்கலாம், எப்படி வேணால் இருக்கட்டும். பட் இப்போ நான் சொன்ன இந்த எல்லா விஷயத்தையும் நீங்கள் கூட்டி கழிச்சு பாருங்கள். ஸோ இந்த இடத்துல மீசை ராஜேந்தர் நீ எங்கே போன? அப்போ இந்த வேலையை செஞ்சது தொண்டர்களை தானே. சரிப்பா செஞ்சிட்டாங்க, சம்பவம் நடந்துருச்சு. ஆனால் அப்படி ஒரு நடந்தது உண்மையாலே யாருன்னு தெரிஞ்சிருந்தா அட்லீஸ்ட் அவனை பிடிச்சாது போலீஸ்லையாவது ஹேண்ட் ஓவர் பண்ணிடணும், ஏன் இப்படி பண்ணின்னு. ஆனால் எல்லாம் நடந்து எல்லா மீடியாலேயும் பயங்கரமாக போயிட்டு இருக்கும்போது எனக்கு தெரியல அப்படின்னு நீ சொல்கிற பாரு, இங்கே தான் என்னுடைய கேள்விகள் வருது. ஸோ நான் சொன்ன இத்தனை விஷயங்களும் ஒருவேளை பிரேமலதா அவர்களுடைய ஒரு மாஸ்டர் பிளானாக இருக்குமோ, இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், ஸோ இந்த மாதிரி விஷயங்களை செய்யுங்க, ஸோ இந்த மாதிரி விஷயத்தை விஜய் விஜயை சர்க்கிள் பண்ணி என்ன பண்ணுவோம் அது பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி விஷயங்களை நீங்கள் முன்னாடி இருந்தே பிளான் பண்ணிட்டு வந்திருக்கீங்களோ அப்படின்றது தான் என்னுடைய கேள்விகள். அதை தான் நான் சொன்னேன். இந்த கனெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ நீங்கள் நான் பேசின விஷயத்தில் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது அப்படின்றது வந்து நான் அந்த வீடியோவில் பதிவு பண்ணிக்க ஆசைப்பட்றேன். ஏன்னா நெருப்பு இல்லாமல் புகையாது அப்படின்னும் போது சும்மா இருந்த எனக்குன்னு எனக்கு என்னன்னு இருந்த மீசை ராஜேந்தர் திடீர்னு தோன்றி இல்லையே விஜய்க்கு அகெயின்ஸ்டாக இவ்வளோ காரசாரமாக, அதுவும் ரஜினியை சப்போர்ட் பண்ண வேண்டி பேச வேண்டிய அவசியம் எங்கேருந்து வந்துச்சு? மீசையை கூட எடுத்துருவேன் அவர் படத்தை ரஜினியை பீட் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் எங்கேருந்து வந்துச்சு? விஜயை நன்றி கெட்டவர் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் எங்கேருந்து வந்துச்சு? இப்போ இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்ததுக்கப்புறம் அப்படி ஒன்று நடந்துச்சா அப்படின்னு கேட்க வேண்டிய அவசியம் எங்கேருந்து வந்துச்சு? அந்த சம்பவம் நடக்காமல் காணாமல் போன அந்த ஒன்றுக்கு போகிற அவசியம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு இவ்வளோ கேள்விகள் இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்கும் மேலே பிரேமலதா அவர்கள் ஏன் விஜயை அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் தான் கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு அவங்க வரணும், ஹஸ்பண்ட் வராரோ இல்லையோ அவங்க வரணும். அந்த இடத்துல விஜயோ மற்ற யாரோ தம்பி அவருடைய வழி அப்படின்னு சொல்லிட்டு வர்றது அவர்களுக்கு பிடிக்கலை அப்படின்றது ஏன் மனசில் படுற ஒரு விஷயம். இது சரின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இல்லை நான் சொன்ன விஷயங்கள் கனெக்ட் ஆகலை சார் அது அப்படி இப்படின்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஏதாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அடுத்த வீடியோவில் வந்து உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then signing off. See you all. Take care. Again happy new year. Love you all.